Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க, சம்பந்தமே இல்லாதவங்களாம் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. அதோட கொடுமை ஒண்ணுமே கிடையாது. சம்பந்தமே இல்லாத ஒரு மெயில் வரும், சம்பந்தமே இல்லாத ஒரு ஆர்குமெண்ட், சம்பந்தமே இல்லாத ஒரு டிஸ்கஷன், சம்பந்தம் இல்லாத ஒரு கன்ஃபியூஷன், சம்பந்தமே இல்லாத ஒரு போராட்டம். எனக்கு இதுக்கு ரிலேட்டடே இல்ல, but I don't know why I am facing this problem. எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணுவேன் பிரதர், என்னால முடியல. சம்பந்தமே இல்லாத ஒரு போராட்டம் வந்து உடைச்சு தள்ளுது. இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிளவு உண்டு பண்றதுக்கு நான் இவங்க ரெண்டு பேருக்கு பின்னால 10 பேர் வேலை செய்வான். அதான் பியூட்டி. நல்லா திரும்ப சொல்றேன் கவனிங்க. ரெண்டு பேருக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா behind this two people there be a 10 people who will create more problem. அவங்கள ஏத்தி விட்டு அவங்கள தூண்டி விட்டு பின்னால இருந்து 10 பேர் வேலை செய்வாங்க. இன்னும் பிரச்சனைக்கு மேல ப்ராப்ளம் மேல ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவாங்க. அதே ரெண்டு பேர் டைரக்டா உட்காந்து பேசிட்டானா ப்ராப்ளம் சால்வ் ஆகும். பட் அப்படி விட மாட்டாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமா, உன்னை பத்தி அவர் என்ன தெரியுமா சொன்னாரு அப்படிங்கிறது ஒருத்தன் சொல்லுவான், அங்க இருந்து ஒருத்தன் சொல்லுவார், உனக்கு ஒண்ணு தெரியுமா, உன்னை பத்தி இப்பதான் நான் மீட் பண்ணேன், ஐயோ உன்னை பத்தி இப்படிலாம் சொன்னாரு பாருமா. இந்த இப்படி ஒருத்தன் இடையில சொல்றாங்க பாருங்க, இவருக்கிட்ட முதல்ல நீ கேர்ஃபுல்லா இருங்க. சரி, அதை விடுவோம், வார்த்தைக்கு வருவோமே. இன்னைக்கு உங்களோட வார்த்தை பேச போறார். 2 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 2 Samuel chapter 20 verse 1. அப்பொழுது பென்யமீன் மனுஷனாகிய பிக்ரியின் குமாரனாகிய சேபா என்னும் பேருள்ள பேலியாளின் மக்களில் ஒருவன் அவன் தற்செயலாய் அங்கே இருந்தான். அவன் எக்காளம் ஊதி ஜனங்களுக்கு, எங்களுக்கு தாவீதினிடத்தில் பங்கும் இல்லை, ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இஸ்ரவேலே நீங்கள் அவரவர் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விடுங்கள். சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் தன்னை ராஜான்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி உள்ளவா. யாருப்பா நீ, எங்கிருந்து வர, சம்பந்தமே இல்லாம தற்செயலா வந்து பிரச்சனை கிரியேட் பண்றியே. யாரோ ஒரு பொறாமை எங்க இருந்து எழும்புதுன்னு தெரியாது, யாரோ ஒரு ஜெலசி எங்க இருந்து எழும்புதுன்னு தெரியாது, யாரோ ஒரு ஹேட்ரட் எங்க இருந்து எழும்புறாருன்னே தெரியாது. உங்க லைஃப்ல இப்படி ஏதாவது ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்கன்னா, I am telling you my brother, தாவீதோடு இருந்த கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். தாவீதோடு யுத்தம் பண்ணின கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இந்த சாப்டர் முடிகிறதுக்குள்ளே கர்த்தர் இவன் சாப்டர் முடிச்சார். இந்த நாள் முடிகிறதுக்குள்ளாக சத்ரு கர்த்தர் முடிப்பார். நம்புறீங்களா? சோ சம்பந்தமே இல்லாதவர்கள்லாம் ப்ராப்ளம் கிரியேட் பண்றாங்க. No, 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 don't feel bad. God be with you. வீணா டாக் கொடுத்து ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி சண்டை மூட்டுற ஆட்கள் இருப்பாங்க. அவங்க பர்பஸோட மைண்டே உன் கிட்ட வந்து சண்டை முட்டி உன்னை டென்ஷன் படுத்தி, உன்னை கோபப்படுத்தி, உன்னை டீகிரேட் பண்ணி, உன்னை டவுன் ஆக்கி, உன்னை ஹர்ட் பண்ணணும்னே வராங்க. Be wise, God be with you. ஆனால் அதே சமயத்துல அன்போடு விசாரிக்கிற நல்ல உறவுகளும் இருக்கிறார்கள். அவர்களை பிடித்துக் கொள்ளுங்கள்.
யாருனே தெரியும். யார்ப்பா நீ சேபா, திடீர்னு வர்ற? ஈசாயின் குமாரத்தில் பங்கில்லை என்று சொல்கிறாய், தாவீதுக்கும் எங்களுக்கு சம்பந்தம் ஏது என்று சொல்கிறாய், 50 ஆட்களை கூட்டிக் கொள்கிறாய், எக்காளம் ஊதி ராஜா என்று அறிவிக்கிறாய். இதுதான் திடீர் திடீர்னு ஆட்கள் எழும்பி விரோதமா எழும்புவாங்க. ஆனா உனக்குள் இருக்கிறவர் நமக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், பெரியவர், பெரியவர். விட்டு கொடுக்க மாட்டார், கைவிடவும் மாட்டார், விட்டு கொடுக்கவும் மாட்டார். இன்னைக்கு நம்மளை கைவிட மாட்டார். அணைக்கிறதை பார்க்க. Take this prophetic word. பிறந்தநாள் திருமணம் காண்கிறவர்களுக்கு ஜீசஸ் கொடுக்கிற கிஃப்ட். வியாதி நீங்கட்டும் ஏசப்பா, சுகம் உண்டாகட்டும். Amen, amen, amen. God bless you.